உண்மை செய்திகள். மிகவும் ஆபத்தான அழியும் நிலையில் இருக்கும் பனிரெண்டு இந்திய வனவிலங்குகளை பற்றி இன்று யூடியூபில் காணலாம். இந்த பனிரெண்டு வனவிலங்குகள் உலகில் வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்தியாவில் சிங்கத்தின் எண்ணிக்கை எத்தனை என்று தெரியுமா? வங்காள புலிகள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழும்? பனிச்சிறுத்தைகளை எங்கு பார்க்கலாம்? சிங்கவால் குரங்குகளை எங்கு பார்க்கலாம்? ரெட் பாண்டா இந்தியாவில் எங்கு காணும்? எத்தனை விலங்குகள் மனிதனால் மறையப் போகின்றது? நமது அரசாங்கம் என்னென்ன முடிவுகளை எடுத்து இந்த வனவிலங்குகளை காப்பாற்றுகிறார்கள்? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம். கடந்த பதினை ஐம்பது வருடங்களில் இந்த பூமி கிரகம் மனிதர்களாகிய நாம் வளர்ச்சி மற்றும் நகரமயமாக்குதலின் விரைவான வளர்ச்சியை அனுபவித்து வருகின்றோம். உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான மில்லியன் ஏக்கர் காடுகளை அழித்தோம். இதனால் வங்கப்புலி, ஆசிய சிங்கம், சிங்கவால் குரங்கு, red panda, Kashmir red stag, பனிச்சிறுத்தை, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம், பிளாக்பக், சிங்கவால் குரங்கு, Kashmiri Red Stag, Nilgiri Tahr, Gaur என்ற காட்டு எருமை, ஆசிய யானைகள் ஆகிய பனிரெண்டு விலங்குகள் நாளுக்கு நாள் வாழ்விடங்களையும் உணவையும் இழந்து வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபது பகுப்பாய்வின்படி பூமியில் வனவிலங்குகளின் அழிவு அழிவின் விளிம்பில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட விலங்குகளுடன் வாழ்விடங்களையும் உணவையும் இழந்து வருகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். அவை அடுத்த நாற்பது ஆண்டுகளுக்குள் தங்கள் வாழ்வை இழந்துவிடும். உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் ஒன்றாக India இருப்பதால் மனித செயல்பாடு மற்றும் நில மேம்பாடு வேகமாக அதிகரித்து வருவதில் ஆச்சரியம் இல்லை. இவை இந்தியாவில் அழிந்து வரும் பனிரெண்டு இனங்கள் மட்டுமே. அவை அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி அவசரமாக வாழ்விடங்களையும் உணவையும் பாதுகாக்க வேண்டிய நிலைமையில் உள்ளது. பனிரெண்டு மிகவும் ஆபத்தான அழியும் நிலையில் இருக்கும் இந்திய வனவிலங்குகள் யாவை என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் விவரமாக காணலாம். முதலாவதாக பாதுகாக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளது Bengal Tiger எனப்படும் வங்கப்புலி. வங்காள புலிகள் உலகின் மொத்த புலி மக்கள் தொகையின் பாதி அளவை கொண்டுள்ளன. அவற்றில் எழுபது விழுக்காடு இந்தியாவில் வாழ்கின்றன. இந்த பெரிய பூனை வகையைச் சேர்ந்த வங்காள புலி காடுகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் ஈரநிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாழ்விடங்களில் வாழக்கூடிய ஒரு தக அமைப்பு விலங்கு என்றாலும் வெப்பம் அல்லது குளிர்ந்த வெப்பநிலையை சமாளிக்கும் திறன் கொண்டது. வங்காள புலிகளின் எண்ணிக்கை பல ஆண்டுகளாக வீழ்ச்சியடைந்து வருகிறது. பல இருபது ஆண்டுகளுக்குள் அதன் தோல் மற்றும் உடல் பாகங்களுக்காக தொடர்ந்து வேட்டையாடுதல், கோப்பை வேட்டையாடுதல் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சியிலிருந்து கடுமையான குறைக்கப்பட்ட வாழ்விடத்தை துறந்து இந்த விலங்கு மிகுந்த ஆபத்தில் உள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். புலிகளின் இனங்கள் இப்போது அவற்றின் வரலாற்று வாழ்விட வரம்பில் ஏழு விழுக்காடு மட்டுமே வாழ்கின்றன. ரெண்டாயிரத்திற்கும் குறைவான பாப்புலேஷன் காடுகளில் உள்ளது. India போன்ற புலிகளின் இனங்கள் அடர்த்தியான நாட்டில் மனித வனவிலங்கு மோதலும் அதன் எண்ணிக்கை குறைந்து வருவதற்கு ஒரு காரணியாக உள்ளது. புலிகள் வரப்போகும் தலைமுறை தங்களால் காண வேண்டுமானால் இதை பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம். இரண்டாவதாக, ஆசிய சிங்கம் பாதுகாக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளது. இந்திய மாநிலமான குஜராத்தில் உள்ள கிர் சரணாலயத்தில் ஆசிய சிங்கத்தை எளிதாக காணலாம். இந்தியாவில் மட்டுமே காணக்கூடிய உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பூனை இனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ராஜவிலங்கை பார்ப்பதற்காகவே பலர் தேசிய பூங்காவில் ஜங்கிள் சஃபாரிக்கு செல்கின்றார்கள். ஆசிய சிங்கம் அதன் ஆப்பிரிக்க உறவினர்களை விட பத்திலிருந்து இருபது விழுக்காடு சிறியது. பெரிய வால் மற்றும் ஒரு வித்தியாசமான தொப்பை மடிப்பை கொண்டுள்ளது. ஆசிய சிங்கம் பெயர் குறிப்பிடுவது போல தென்மேற்கு ஆசியாவிலிருந்து கிழக்கிந்தியா வரை வரலாற்று ரீதியாக பூர்வீகமாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த சிங்கத்தின் மொத்த எண்ணிக்கை இந்தியாவில் மட்டுமே காணப்படுகிறது மற்றும் குஜராத்தில் உள்ள கிர் தேசிய பூங்கா மற்றும் சுற்றுப்புறங்களில் மட்டுமே உள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தால் ஐயூசிஎன் இந்த சிங்கத்தை அழிந்து வரும் உயிரினமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஆசிய சிங்கம் நாட்டில் சுமார் ஐநூறு முதல் அறுநூற்றி ஐம்பது எண்ணிக்கை மட்டுமே உள்ளது. ஆசிய சிங்கம் பெரும்பாலும் கிர் காடுகள் மட்டுமே இருந்தாலும் பல விவசாயிகள் தங்கள் பயிர்களை பாதுகாக்க கச்சா மற்றும் சட்டவிரோத மின்வேலிகளை பயன்படுத்துகின்றனர். அங்கு சிங்கங்கள் அடிக்கடி சிக்கிக்கொள்கின்றன. அதேபோல் பாசனத்திற்காக அப்பகுதியில் விவசாயிகள் தோண்டிய கிட்டத்தட்ட இருபதாயிரம் திறந்தவெளி கிணறுகள் பல தற்செயலாக சிங்கங்கள் மூழ்குவதற்கு வழிவகுத்தன.
இந்த சிங்கத்தை வரப்போகும் தலைமுறை மக்களால் காண வேண்டுமென்றால் இதை பாதுகாப்பது மிகவும் அவசியம். மூன்றாவதாக பனிச்சிறுத்தை. நீண்ட மற்றும் அடர்த்தியான ரோமங்கள் மற்றும் பழுப்பு மஞ்சள் நிறத்தில் இருந்து புகை பிடிக்கும் சாம்பல் தோலுடன் பனிச்சிறுத்தை இந்தியாவின் இமயமலை பதிகளில் பகுதிகளில் காணப்படும் மிகவும் கவர்ச்சிகரமான இனங்களில் ஒன்றாகும். அதன் கவர்ச்சியான நீண்ட வால் விலங்குகளை எளிதில் அடையாளம் காண முடியும். திபாங் வனவிலங்கு சரணாலயம், அருணாச்சல பிரதேசம், இமாலய தேசிய பூங்கா, இமாச்சல பிரதேசம் மற்றும் நந்தாதேவி தேசிய பூங்கா ஆகியவற்றில் பனிச்சிறுத்தை எளிதாக காணலாம். ஆசிய சிங்கத்தைப் போல பனிச்சிறுத்தைகளும் மிகப்பெரிய வாழ்விடங்களை கொண்டிருக்கின்றன மற்றும் ஆசியாவின் மலைத்தொடர்களில் சுற்றித் திரிகின்றன. இப்போது லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் இமயமலையின் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் மட்டுமே இவை காணப்படுகின்றன. இந்தியாவின் பனிச்சிறுத்தை சுமார் ஐநூறாக குறைந்துள்ளது. ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த வீழ்ச்சியானது மனித தலையீட்டின் விளைவாகும். அதாவது விலங்குகளை அதன் உடல் பாகங்களுக்காக வேட்டையாடுதல் மற்றும் அதிக உயரத்தில் உள்ள மேய்ச்சல் நிலங்களை அழிக்கும் உள்நாட்டு கால்நடைகள் அதிகரிப்பின் காரணமாக இரையின் சரிவு, தொலைதூர சமூகங்கள் மற்றும் பனிச்சிறுத்தைகளுக்கு இடையிலான மோதல்கள் ஆகியவை பனிச்சிறுத்தை இனங்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. அத்துடன் நீர் மின்சார மற்றும் சுரங்கத் திட்டங்களும் சிறுத்தையின் இயற்கையான வாழ்விடத்தை மிகவும் குறைக்கின்றன. பெண் பனிச்சிறுத்தைகள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒன்று முதல் இரண்டு குட்டிகளை மட்டுமே உற்பத்தி செய்ய முனைவதால் இனங்கள் அதன் எண்ணிக்கையை மீட்டு மீட்டெடுப்பதை கடினமாக்குகிறது. இதை வரப்போகும் தலைமுறை தங்களால் காண வேண்டுமானால் இதை பாதுகாப்பது மிகவும் அவசியம். நான்காவதாக ஒற்றை கொண்டு ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். பெரிய ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் குறிப்பாக காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம், துத்வா புலிகள் சரணாலயம் உத்தரப்பிரதேசம் மற்றும் போபிடேரா வனவிலங்கு சரணாலயம் அஸ்ஸாம் ஆகியவற்றில் காணப்படும் ஒரு பெரிய விலங்கு. பொதுவாக இமயமலை அடிவாரத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் இது ஒவ்வொரு வனவிலங்கு ஆர்வலர்களும் பார்க்க விரும்பும் ஒரு விலங்கு ஆகும். இந்திய காண்டாமிருகம் என்று அழைக்கப்படும் இந்த விலங்கு பெரும்பாலும் இந்தியாவிலும் இமயமலை அடிவாரத்திலும் காணப்படுகிறது. ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் சில ஆண்டுகளுக்குள் அவற்றின் கொம்புகளுக்காக பெரிதும் குறிவைக்கப்பட்டு வருகிறது. அவை மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதாக கூறப்பட்டு விவசாய பூச்சிகளைப் போல கொல்லப்படுகின்றன. ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு பருவங்களால் பாதிக்கப்படுகிறது. காண்டாமிருகங்கள் உயரமான நிலைக்கும் தேசிய பூங்காவுக்கும் வெளியே செல்ல கட்டாயப்படுத்தப்படுகிறது. மனித ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் வனவிலங்கு மோதல்களின் அபாயங்களை இது மிகவும் அதிகரிக்கிறது. இந்த காரணிகள் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இதன் எண்ணிக்கையை அழிந்து போகச் செய்தன. மேலும் இருநூறு விலங்குகளாக ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் குறைந்துவிட்டது. ஆனால் கடுமையான மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கையின் உதவியுடன் தற்போதைய எண்ணிக்கை வடகிழக்கு India மற்றும் நேபாளத்தின் டெராய் புல்வெளிகளில் சுமார் மூவாயிரத்தி எழுநூறாக உயர்ந்துள்ளது. இது இந்திய வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான பாதுகாப்பு முயற்சிகளில் ஒன்றாகும். ஐந்தாவதாக பிளாக் பக் எனப்படும் மான் வகை. இதை இந்திய பிளாக் பக் என்றும் அழைக்கப்படும். பிளாக் பக் இந்திய மாநிலங்களான பஞ்சாப், ஹரியானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் மாநில விலங்காக அந்தஸ்தை பெறுகிறது. சூழல் கொம்புகள் மற்றும் அழகான நிறத்துடன் இந்த விலங்கு ஒரு அப்பாவி மற்றும் ஏமாற்றக்கூடிய இனமாக கருதப்படுகிறது. இவற்றை காண நீங்கள் கார்பட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், வேல்வதார் பிளாக்பக் தேசிய பூங்கா குஜராத் மற்றும் கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம் ஆகிய இடங்களில் பிளாக்பக் மானை பார்வையிடலாம். கடுமையான வேட்டையாடுதல், குறிப்பாக India வின் பல மாநிலங்களில் இந்த இனம் வேட்டையாடப்படுகிறது மற்றும் வாழ்விட இழப்பு. பிளாக்பக் அல்லது இந்திய மான் இப்போது India வின் மிகவும் ஆபத்தான உயிரிகளில் ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுமார் எண்பதாயிரம் கரும்புலிகள் இருந்தன. ஆனால் அந்த எண்ணிக்கை இருபது ஆண்டுகளுக்குள் எட்டாயிரமாக குறைந்துவிட்டது. பாதுகாப்பு முயற்சிகள் இருந்தபொழுதும் மக்கள் தொகை எண்ணிக்கை சுமார் இருபத்தைந்தாயிரம் வரை செல்ல உதவும். தெரு நாய்களை வேட்டையாடுவது போன்ற India வில் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நகரும் வாகனங்கள் அனைத்தும் இந்த உயிரினங்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலாக உள்ளன. India முழுவதும் திறந்த புல்வெளிகள், வறண்ட புதற்காடுகள் மற்றும் மெல்லிய காடுகள் நிறைந்த பகுதிகளில் சிறிய கூட்டங்களில் பிளாக் பக்களை நீங்கள் காணலாம். மேலும் அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்க அர்ஜென்டினா மற்றும் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தியுள்ளன. இதை வரப்போகும் தலைமுறை தங்களால் காண வேண்டுமானால் இதை பாதுகாப்பது மிகவும் அவசியம்.
ஆறாவதாக சிங்கவால் மக்காக் அல்லது சிங்கவால் குரங்கு. தென்னிந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் சிங்கவால் மக்காக் அதன் ஒப்பற்ற தோற்றம் மற்றும் பழக்க வழக்கங்களால் மக்களை மிகவும் ஈர்க்கின்றது. சிங்கவால் தோற்றத்தை கொடுக்கும் வசீகரமான வாலால் இதற்கு பெயர் வந்தது. கேரளாவில் உள்ள சைலண்ட் வேலி தேசிய பூங்கா, கர்நாடகாவில் உள்ள சிர்சிஹென்ஹாவாரா மலைக்காடுகள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் ஆகியவை இந்த விலங்கு இந்த விலங்கினங்களின் இருப்பிடமாக செயல்பட்டுள்ளன. தென்னிந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள சிறிய மற்றும் கடுமையான துண்டு துண்டான மழைக்காடுகளுக்கு சொந்தமானது. இந்த சிங்கவால் கொண்ட மக்காக் அதன் தலையை சுற்றியுள்ள வெள்ளி வெள்ளை மேனியால் அடையாளம் காணக்கூடிய குரங்கு. மக்காக் குரங்கின் மொத்த நாட்டு மக்கள் தொகை சுமார் நாலாயிரம் நபர்களாக குறிப்பிடப்படுகின்றன. மேலும் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் இருபது விழுக்காட்டுக்கும் அதிகமாக எண்ணிக்கை குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வேட்டையாடுதல், சாலை கொலைகள் மற்றும் வாழ்விட இழப்பு போன்ற அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தால் இந்த சிங்கவால் குரங்கு இந்த உலகத்தை விட்டு காணாமல் போய்விடும். இந்த அரிய விலங்கு பெரும்பாலும் கூச்ச சுபாவமற்றவை மற்றும் மழைக்காடுகளில் மேல் தங்க முனைகின்றன. இது காட்டழிப்பு மற்றும் நிலத்தை சுற்றம் செய்வதால் தொடர்ந்து குறைந்து வருகிறது. மனிதன் எளிதில் அணுகுவது இந்த சிங்கவால் குரங்கின் நடத்தைகளையும் மாற்றுகிறது. மேலும் விலங்குகளை உணவுக்காக குறைந்த நேர நேரத்தை செலவிட தூண்டுகிறது. இதை வரப்போகும் தலைமுறை தங்களால் காண வேண்டுமானால் இதை பாகா பாதுகாப்பது மிகவும் அவசியம். ஏழாவதாக ஒரு ஒளிரும் மரத்தவளை. இந்த மர்மமான மரத்தவளை இனம் ரெண்டாயிரத்தி பத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் மிக உயர்ந்த சிகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ஆரஞ்சு நிற சாலையும் அதன் உடல் மேற்பரப்பை உள்ளடக்கிய பல பெரிய சுரப்பிகளையும் கொண்டுள்ளது. பளபளப்பான மரத்தவளை மிகவும் அரிதானது. கேரளாவில் உள்ள ஆனைமுடி உச்சியில் இரவிக்குளம் தேசிய பூங்காவில் மட்டுமே காணப்படுகிறது. சுமார் முன்னூறு மரத்தவளைகள் மட்டுமே மீதமுள்ளதாக விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். மற்றும் இந்த இனத்திற்கான முழுமையான பாதுகாப்பை பரிந்துரைக்கின்றனர். இதை வரப்போகும் தலைமுறை தங்களால் காண வேண்டுமானால் இதை பாதுகாப்பது மிகவும் அவசியம்.
எட்டாவதாக Kashmiri Red Stag எனப்படும் மான் வகை. வெளிர் பேச் மற்றும் பழுப்பு நிற கோட்டு நிறத்துடன் இந்த வகை மான்களை ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்தில் குறிப்பாக ஓவரா ஆறு, சிந்து பள்ளத்தாக்கு மற்றும் பதேத்வா மற்றும் கிஷ்த்வார் காடுகளில் காணலாம். காஷ்மீரின் அனந்தநாக் மாவட்டத்தில் உள்ள ராஜ்பரியன் வனவிலங்கு சரணாலயம் அல்லது தச்சிகம் தேசிய பூங்கா காஷ்மீர் ரெட் ஸ்டாக் வாழ்விடமாகவும் உள்ளது. பல ஆண்டுகளாக ஐயூசிஎனில் மிகவும் ஆபத்தான உயிரினமான காஷ்மீரி சிவப்பு ஸ்டாக் பட்டியலிடப்பட்டது மற்றும் மத்திய இந்திய அரங்கா அரசாங்கத்தால் அதிக பாதுகா பாதுகாப்பு முன்னுரிமையின் முதல் பதினைந்து இடங்களில் இது ஒன்றாகும். இதன் விளைவாக தச்சிகம் தேசிய பூங்காவில் நூற்றி நாற்பத்தோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தற்போது இனங்களில் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முற்பட்ட பகுதியில் காஷ்மீர் சிவப்பு ஸ்டாக் எண்ணிக்கை சுமார் ஐயாயிரம் என மதிப்பிடப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நூற்றம்பதாகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நூற்றி பத்து நூற்றி முப்பதாகவும் வியக்கத்தக்க அளவில் மிகவும் குறைந்துள்ளது. வாழ்விட துண்டுகள், மேய்ச்சலுக்காக நில ஆக்கிரமிப்பு மற்றும் மிக குறைந்த மான் பெண் விகிதம் காஷ்மீரி சிவப்பு ஸ்டாக் மக்கள் தொகை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாகும். India வில் ஆபத்தான இந்த உயிரினங்களை பாதுகாக்க பல தற்போதைய பாதுகாக்கிய பாதுகாப்பு இயக்கங்கள் இந்த சிக்கல்களை சமாளிக்க முயற்சி செய்கின்றன. வரப்போகும் ஆண்டுகளில் காஷ்மீரி சிவப்பு ஸ்டாக் காண வேண்டுமானால் இந்த இனத்தை பாதுகாப்பது மிகவும் அவசியம். ஒன்பதாவதாக நீலகிரி தார் எனப்படும் ஒரு ஆட்டு இனம். வளைந்த கொம்புகள், பசையுள்ள கோட் மற்றும் கரடுமுரடான ரோமங்களை கொண்ட நீலகிரி தார் India வின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் ஒரு சுவாரஸ்யமான விலங்கு. ஆனமலைகள், பழனி மலைகள் மற்றும் நீலகிரி மலைகள் போன்ற வெப்பமண்டல மழைக்காடுகள் இந்த நீலகிரி தார் இனங்களின் தாயகமாகும். நீலகிரி தார் இந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் மாநில விலங்காக அந்தஸ்தை பெற்றுள்ளது. இதை அழித்து வரும் மலையாடு இனத்தில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் எண்ணிக்கை மட்டுமே காடுகளில் காணப்படுகின்றது. பட்டியலில் உள்ள மற்ற விலங்குகளைப் போலவே வனவிலங்கு வேட்டையாடுதல் மற்றும் வாழ்விட இழப்பு ஆகியவை நீலகிரி தாரை கேரளா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களுக்குள்ளேயே வைத்திருக்க வழிவகுத்துள்ளது. அவற்றின் முந்தைய வரம்பில் பத்து விழுக்காட்டுக்கும் குறைவாகவே உள்ளது. ஆனால் இந்த மலை ஆடுகளுக்கு பருவநிலை மாற்றம் இன்னும் பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விலங்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான மலை புல்வெளிகளிலும் பாறைகளிலும் வாழ்கிறது. மேலும் உலக மேற்பரப்பு வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஆடுகளுக்கு பொருந்தாத வாழ்விடமாக மாறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பத்தாவதாக இந்திய காட்டெருமை அல்லது கௌர் காட்டெருமை எனப்படும் ஒரு அபூர்வ இந்திய காட்டெருமையின் ஒரு பார்வையை நீங்கள் பார்க்க விரும்பினால் கேரளாவின் சின்னார் வனவிலங்கு சரணாலயம் மற்றும் சென்னையில் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா ஆகியவை சரியான இடங்கள். ஒரு மாபெரும் பெரிய ஆழமான உடல் கொண்ட இந்த பெரிய விலங்கு வலிமை மற்றும் ஆற்றலை கொண்டுள்ளது. காட்டு மாடுகளின் குடும்பத்தில் மிகப்பெரிய மற்றும் உயரமான இந்த காட்டெருமை தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு விலங்கு. ஆனால் அதன் இறைச்சி, கொம்புகள் மற்றும் மருத்துவ பொருட்கள் வனவிலங்கு வேட்டையாடுதல், சுருங்கி வரும் வாழ்விடங்கள் மற்றும் உணவு ஆகியவற்றால் கடுமையாக அச்சுறுத்தப்படுகிறது. புல்வெளிகளில் அழிவிலிருந்து பற்றாக்குறை, பிரபல எரிசக்தி பானமான ரெட் புல்லின் முத்திரையின் பின்னணியில் பிரபலமான உத்வேகம். காட்டெருமை துரதிருஷ்டவசமாக அதன் வரம்பின் பல பகுதிகளில் அதன் மக்கள் தொகையில் எழுபது விழுக்காடுக்கும் அதிகமாக இழந்துள்ளது. கௌர் ஐயூசிஎன் பட்டியலில் பாதிக்கப்படக்கூடிய இனமாக பட்டியலிடப்பட்டுள்ளது மற்றும் India வின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தால் பாதுகாக்கப்படுகிறது. இது பூர்வீக தாவரங்களை மட்டும் அறிமுகப்படுத்தவும் கண்மூடித்தனமான காய் கால்நடைகளை மேய்வதை கட்டுப்படுத்தவும் அழைப்பு விடுக்கின்றது. இந்திய விலங்கியல் ஆய்வகத்தின் இது ஒரு லோகோவாகும். மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கும் பதினொன்னாவது இந்திய விலங்கு சிவப்பு பாண்டா. சிவப்பு பாண்டா என்பது India, நேபாளம், பூட்டான் மற்றும் மியான்மார், தெற்கு சீனாவில் வடக்கு மலைகள் காடுகளில் காணப்படும் ஒரு சிறிய மரவகை பாலூட்டியாகும். சிவப்பு பாண்டா அழகான மற்றும் எளிதில் அடையாளம் காணக்கூடிய தோற்றத்தை கொண்டுள்ளன. சிவப்பு பாண்டா மூங்கில் மற்றும் இனிப்பு உணவை சாப்பிட விரும்புகிறது. சிவப்பு பாண்டா பெரும்பாலான நேரத்தை சாப்பிடுவதிலும் தூங்குவதிலும் செலவிடுகின்றன. சிவப்பு பாண்டா மரம் ஏறுவதில் வல்லவர்கள். India வில் ரெட் பாண்டா டார்ஜிலிங், சிக்கிம் மற்ற பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றது. அருணாச்சல பிரதேசம் India வில் இதுவரை ரெட் பாண்டா பற்றிய ஆய்வு மட்டுமே சிங்கலீலாவில் இருந்து வருகிறது. மேலும் மேற்கு வங்காளத்தின் கஞ்சன்ஜங்கா மற்றும் நம்தபா தேசிய பூங்காவிற்கு சென்று அதன் விளையாட்டுத்தனமான நடத்தைகளை பார்க்கலாம். ரெட் பாண்டா சிக்கிமின் மாநில விலங்கு.
மற்றும் காடுகளில் அதன் மக்கள் தொகை உலகளவில் மிகவும் பாதிக்கப்படக்கூடியது. சிக்கிமிலிருந்து சிவப்பு பாண்டாவை பற்றி மிக குறியா குறைவாகவே அறியப்படுகிறது. இந்த பின்னணியை மனதில் கொண்டு நாம் இதை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பனிரெண்டாவதாக, ஆசிய யானைகள் மிகவும் ஆபத்தான அழியும் நிலையில் இருக்கும் விலங்காக கருதப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய நில விலங்குகளில் ஒன்றாக கருதப்படும் யானைகள் தென்னிந்தியாவில் உள்ள காட்டுப்பகுதிகளில் எளிதாக காணப்படுகின்றன. ஆசிய யானைகளின் கூட்டத்தை நீங்கள் கவனிக்க விரும்பினால் கேரளாவில் உள்ள பெரியார் வனவிலங்கு சரணாலயம், மைசூரில் உள்ள கபிரி வனம் மற்றும் ஒரிசாவில் உள்ள சந்தகா யானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடவும். இந்தியாவில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக ஆசிய யானைகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க யானைகளுடன் ஒப்பிடும்போது ஆசிய யானைகள் சிறிய காதுகள், தண்டு நுனியில் ஒற்றை விரல் மற்றும் ஒப்பீட்டளவில் சிறிய உடல் அளவு ஆகியவற்றை கொண்டுள்ளன. இந்திய யானைகள் முதன்முறையாக இந்திய துணைக்கண்டம் முழுவதும் அடர்ந்த காடுகள், புல்வெளிகள் மற்றும் ஆற்றங்கரை பகுதிகளில் வாழ்கின்றன. உலக ஆசிய யானை மக்கள் தொகையில் ஏறத்தாழ அறுபது விழுக்காடு இந்தியாவில் வசிக்கின்றது. அஸ்ஸாம், கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அதிகமாக காணப்படுகின்றது. இந்தியாவில் யானைகள் குறிப்பிடத்தக்க கலாச்சார முக்கியத்துவத்தை பெற்றுள்ளன. அவை பெரும்பாலும் மத விழாக்கள் மற்றும் அவருடைய எண்ணிக்கை இருபத்தாறாயிரம் முதல் இருபத்தெட்டாயிரம் அல்லது கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு இனங்கள் இந்தியாவில் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளன. ஆசிய யானைகளின் எண்ணிக்கையில் India மிகப்பெரிய அளவில் உள்ளது. இந்த யானை இந்திய காடழிப்பு, தந்தங்களுக்காக வேட்டையாடுதல், மனித யானை மோதல் மற்றும் காலநிலை மாற்றம் போன்றவற்றால் வாழ்விட இழப்பு ஆகிய முக்கிய அரிச்சு அச்சுறுத்தல்களாகும். வன வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் அட்டவணை ஒன்று மற்றும் பகுதி ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளது. இது மிக உயர்ந்த பாதுகாப்பை வழங்குகிறது. உலகில் எங்கும் கிடைக்காத இந்த பனிரெண்டு மற்றும் பிற இந்திய வன உயிரினங்களையும் பாதுகாப்பது நமது எல்லோருடைய கடமையாகும். இந்திய வன உயிரினங்கள் அழியும் இனமா, இல்லை மனிதன்தான் அழியப் போகிறானா? நாம் நமது நிலத்தை தவறாக பயன்படுத்தியும் மேலும் நமது கழிவுகள் நமது காற்று மற்றும் நீர்நிலைகளை மாசுபடுத்தி அழிக்க நாமே அனுமதித்துள்ளோம். நாம் நமது வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும் அல்லது அழிவின் உண்மையான வாய்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது பிரளயம் இல்லை சுனாமியாக இருக்கலாம். பூமியில் உள்ள உயிர்களை பாதுகாப்பதற்கான தீர்வுதான் என்ன?
இந்திய வன உயிரினங்கள், இந்திய மரபுகள் தேவையா? இந்திய ஒப்பந்தங்கள் முக்கியமா? இந்திய சட்டங்கள் செயல்படுகின்றதா? இந்திய இலக்குகள், இந்திய வளர்ச்சி இலக்குகள், இந்திய உத்தி மற்றும் செயல் திட்டங்கள், இந்திய பல்லுயிர் மேலாண்மையின் அறிவியல், இந்திய வளங்களை பயன்படுத்துதல், இந்திய அணுகல் மற்றும் பலன் பகிர்வு, இந்திய பல்லுயிர் தகவல், இந்திய பாதுகாப்பு மரபியல் மற்றும் நெட்வொர்க்கிங் உயர்தர ஆராய்ச்சி, இந்திய குடிமக்கள் அறிவியலை பயன்படுத்துவதற்கான கொள்கைகளை முன்மொழிதல், பல்லுயிர் ஆவணங்கள். இத்தனையும் தேவையா? அல்லது இந்திய பொதுமக்களுக்கு இந்த வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கு உண்டான விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவதா? India வில் உள்ள பிற பகுதிகளிலும் உள்ள பல்லுயிர் பாதுகாப்பிற்காக இந்த தொட்டில் முதல் சுடுகாடு வரை யூடியூப் சேனல் உண்டாக்கப்பட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த இதன் மூலம் நான் முயற்சிக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.